Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அப்போ ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷத்தில் வந்து நிலா இருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த கோவிலுக்கு போனதுக்கப்புறம் பாசிட்டிவ் வைபாக ஏதோ தோணுது, கண்டிப்பாக நல்லதே நடக்குன்ற மாதிரி என்னுடைய மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அப்போ அண்ணாவுக்கு கல்யாணம் நடந்துருமான்னு சொல்லிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இருக்கலாம், நடக்கவும் வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் வந்து மாறி மாறி வந்து பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. உடனே வந்து நம்ம சேரன் வந்து சொல்கிறாங்க, எதுக்காகப்பா திரும்ப திரும்ப அந்த கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு கல்யாண விஷயத்தை பற்றி பேசுகிறத விட்டுட்டு வேற ஏதாவது பேசலாமேன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து சரி, அங்கே நிறைய சாமியார் இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசினா கூட இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சேரன் வீட்டில் இருக்க எல்லாருமே எங்கே காரை நிறுத்துறாங்களோ அதே இடத்துல ஒரு சாமியார் இருக்காங்க. அந்த சாமியாரை பார்த்த உடனே வந்து இதுக்கான வழி ஏதாவது ஒன்று இருக்கும், நம்ம சாமியார் கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இப்போ சாமியார் என்ன சொல்ல போகிறாங்க, நம்ம சேரனுக்கு கல்யாணம் நடக்குமா இல்லையங்கிறத சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.